இன்று ஜூன் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று கிருத்திகை. இன்று நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது இருபத்தெட்டு வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. திதி இன்று மாலை ஏழு ஐம்பத்தஞ்சு வரை சதுர்திசி, பின்பு அமாவாசை. இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம். இன்று நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் காலதாமதம் ஏற்பட்டாலும் வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் அறிவு கூர்மையுடனும் நடந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சமயோஜித புத்தியுடன் செயல்பட்டால் அனைவரிடம் பாராட்டுகளை பெறலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பங்குதாரர்களுடன் நல்ல உறவை மேம்படுத்திக் கொள்வீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவ சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வது சிறந்தது. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான பலன்கள் இருப்பதால் கூடுமானவரை கவனத்துடன் இருப்பது சிறந்தது. வெளியிட பயணங்களில் பொழுது எச்சரிக்கை தேவை. ஸ்ரீ கிருஷ்ணரை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகம் நடக்கும். வாழ்க வளமுடன். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களிடம் நம்பிக்கை தன்மை அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படுவதால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணவரவு ஓரளவு சீராக காணப்படும். இதனால் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புணர்வு தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்கள் லட்சிய பாதையை நோக்கி பயணம் தொடரும். உங்கள் மனதிற்கு பிடித்தவர்கள் மூலம் சுப செய்திகள் கிடைக்கப்பெறும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. பணியில் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். துணை துணையுடன் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கிடையே ஒரு நல்லுறவு பராமரிப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு உரிய காலம் வரும். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் முன்னேற்றம் நிச்சயம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதில் எச்சரிக்கை தேவை. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்துவிட்டு முடிவெடுப்பது சிறந்தது. சகோதர சகோதரிகள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தாய்வழி உறவினர்கள் மூலம் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நினைத்ததை விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு உரிய நாளாக இருக்கும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றி காண்பதில் சில தடைகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய முடிவுகளை ஏற்பதில் எச்சரிக்கை தேவை. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்துவிட்டு முடிவெடுப்பது சிறந்தது. சகோதர சகோதரிகள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தாய்வழி உணர்வு உறவினர்கள் மூலம் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. நவகிரக வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் அதிகம் நடக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எந்த செயலையும் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்களை திறம்பட சமாளிப்பீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் தொடர்ந்து பதட்டம் நீடிக்கும் வாய்ப்புகள் உண்டு. பணிச்சுமை கூடும் என்பதால் தேவையான ஓய்வு எடுத்துக்கொள்வது மிக சிறந்தது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நாணயமும் பேச்சில் கவனமும் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். எனினும் கூடுமானவரை தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதால் முன்கூட்டியே எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. முருக வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் அதிகம் நடக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் அதனை குறித்த நேரத்தில் முடித்து காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படும் என்பதால் கூடுமானவரை பணியில் கவனமும் இருப்பது சிறந்தது. உங்கள் திறமைக்குரிய ஊதியம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் தொந்தரவு குறையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றும் எண்ணம் மேலோங்கி காணப்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயர புதிய யுத்திகளை கையாளுவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவ கூடுமானவரை அனுசரித்து நடந்து கொள்வது சிறந்தது. முன்கோபத்தை குறைத்து கொண்டால் வெற்றி காணலாம். ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாகும். சனி பகவான் வழிபாடு செய்து வர நன்மைகள் அதிகம் நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு மன ஆறுதலை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வரவுக்கு மீறி ஏற்படலாம் என்பதால் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் கடைசி நேர பதற்றத்தை தவிர்த்து கொள்ளலாம். பணியிடங்களில் பாராட்டுகளை பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நாணயமும் பேச்சில் கவனமும் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். எனினும் கூடுமானவரை தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதால் முன்கூட்டியே எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. முருக வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் அதிகம் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மன தைரியமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் சக பணியாளர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தெளிவான ஒரு பாதையை வடிவமைத்து கொள்வீர்கள். தொழில் மற்றும் வியாபார ரீதியான போக்குவரத்துகளில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பெரிய தொகையை முதலீடாக ஈடுபடுத்தும் முன்னர் கவனம் தேவை.
பெரிய மனிதர்களின் ஆலோசனை கேட்டு முடிவெடுப்பது சிறந்தது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் உத்வேகம் இருக்கும். சக பணியாளர்களிடத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகளை அனுகூல பலன் தரும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்துவிட்டு முடிவெடுப்பது சிறந்தது. சகோதர சகோதரிகள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தாய்வழி உணர்வு உறவினர்கள் மூலம் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. நவகிரக வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் அதிகம் நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டில் மன ஆறுதலை தரும். எடுக்கும் முயற்சிகளில் கூடுதல் பயிற்சி தேவைப்படும். ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் வீண் விரயங்கள் ஏற்படும் என்பதால் கூடுமானவரை எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான தன்னம்பிக்கை பிறக்கும். மனைவி வழி உறவுகளின் மூலம் அனுகூலமான பலன்களை காணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக நண்பர்களின் உதவி கிடைக்கும். பணியிடங்களில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது சிறந்தது. குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகை மகிழ்ச்சியை அளிக்கும். குரு பகவானை வழிபட்டு வர நன்மைகள் அதிகம் நடக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு உங்களுடைய குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும் வகையில் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உடன் பணிபுரியும் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது மூலம் முன்னேற்றம் காணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக பொறுப்பு தேவைப்படும். எதிர்பார்க்கும் சில விஷயங்களில் கால தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமையுடன் யோகா போன்றவற்றை மேற்கொள்வதன் மூலம் மன அமைதி பெறலாம். கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகளில் மூன்றாம் மனிதர்களின் தலையீடு இருப்பதை தவிர்த்து கொள்ளவும். ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நன்மை அதிகமாக காணப்படும். பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படும். துணை குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும் வகையில் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். பழைய நினைவுகளை அசை போடுவதற்குரிய நேரமாக இருக்கும். அதிகம் பதட்டப்படாமல் மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்வது சிறந்தது. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். சங்கடங்கள் தீர விநாயகரை வழிபட்டு வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.